Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். shakeela இருக்காங்கல்ல, அவங்களோட வளர்ப்பு மகளான ஷீத்தல் வந்து அவங்கள தாக்கிட்டாங்க, அதாவது ஷகீலாவை தாக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி shakeela வந்து ஒரு கேஸ் கொடுத்துருக்குறாங்கப்பா. போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் கொடுத்துருக்காங்க. கோடம்பாக்கத்துல வசிச்சு வரும் நடிகை shakeela இருக்கிறாங்கல்ல, அவங்களோட வளர்ப்பு மகளான ஷீத்தல் வந்து சரமாரியாக தாக்கிட்டாங்க அவங்கள அப்படிங்கிற மாதிரியும், கொலை மிரட்டல்லாம் விடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும், இருவருக்கிடையே ஏற்பட்ட தகராறுல ஷகீலாவை அடித்து கீழே தள்ளியதா ஷீத்தல் மேல வந்து புகார் கொடுத்திருக்கிறாங்க. சமாதானத்துக்கு சென்ற வழக்கறிஞர் சௌந்தர்யா மீதும் வந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து புகார் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதை வச்சு இவங்க கொடுத்த கேஸ் வச்சு போலீசார் வந்து சிசிடிவி கேமரா காட்சிகளை எல்லாம் வச்சு போலீசார் விசாரணை நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. வளர்ப்பு மகளே வந்து தாயை தாக்கிய சம்பவம் வந்து ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளா இருக்குது. அதுவும் shakeela மாதிரி ஒருத்தங்களுக்கு நடந்தது ரொம்பவே பெரிய விஷயமா தான் பார்க்கப்படுகிறது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸை நீங்க தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும்.